ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, நீ இல்லாமல் வாழ்ந்து விடுவேன் என்று சொன்ன உன்னுடைய துணை இன்று ஒருவரிடம் அவமானப்பட்டு விட்டார் தங்கமே. அதற்கு காரணமும் நீ மட்டும்தான். இதை முழுமையாக கேள், உனக்கே புரியும். நீயும் உன்னுடைய துணையும் இத்தனை நாட்களாக சேர்ந்து இருந்தீர்கள். இப்பொழுது சற்று மன கசப்பால் உன்னுடைய துணை உன்னிடம் நீ இல்லாமல் நான் வாழ்ந்து காட்டுவேன் என்று சவால் விட்டு சென்றார். அவர் விட்டு சென்ற உடனே அவர் வீட்டிற்கு சென்றார். அங்கு உள்ள நபர்கள் அனைவரும் உன் துணையை அவமானப்படுத்தி விட்டனர் தங்கமே. ஏனென்றால் இப்படி ஒரு துணை கிடைக்கும் பொழுது நீ எப்படி அவளை விட்டு வந்தாய்? இனி அவள்தான் உன் உலகம். அவளோடு வந்தால் இனி வா, இல்லை என்றால் வர வேண்டாம் என்று உன் துணையிடம் சொல்லி அனுப்பி விட்டார்கள் தங்கமே. அதனால் அங்கு உன் துணையின் வீட்டில் உன் துணை அவமானப்படுத்தப்பட்டார். உன்னுடைய அன்பும் காதலும் உன் துணைக்கு இப்பொழுதுதான் புரிந்தது. உன்னை விட்டு சென்றால் அவருடைய வாழ்க்கையில் ஒன்றுமே இல்லை என்பதும் இப்பொழுதுதான் உன் துணைக்கு புத்தியும் வந்தது. நிச்சயம் உன்னுடைய துணை உன் காலடியில் தான் கிடைப்பார் தங்கமே. ஏனென்றால் அவருக்கு உண்மையான உறவு நீ மட்டும்தான். என்னதான் உன் துணையின் வீட்டில் உன்னை பற்றி குறை கூறினாலும் உனக்கு ஒரு பிரச்சனை என்றால் அவர்கள் தான் ஓடோடி வருவார்கள். எனவே வாழ்க்கையை அனுசரித்து வாழ கற்றுக்கொள். இருப்பதோ ஒரு வாழ்க்கை, அதை விட்டு கொடுத்தும் உனக்கு பிடித்த மாதிரி வாழ கற்றுக்கொள். கோபத்தை சற்று குறைத்துக்கொள் தங்கமே. கோபம் வாழ்க்கையை வீணாக்கி விடும். கோபம் வந்த அந்த நொடி முருகனப்பா என்று என்னை அழைத்து பார். நான் வந்து உன்னுடைய கோபத்தை தீர்த்து வைப்பேன். கோபம் வந்தால் என்ன நல்லதா சொல்? இல்லை தங்கமே, சந்தோஷம் மட்டுமே வாழ்க்கையில் நிலைத்திருக்கும்படி நீதான் செய்ய வேண்டும். உன் கோபத்தாலும் உன் துணையை நீ விட்டு விடாதே. நிச்சயம் உனக்காக படைக்கப்பட்டவர்தான் உன் துணை. அவரோடு நீ 16 செல்வங்களையும் பெற்று வாழ வேண்டும். இதுவே அப்பாவின் ஆசை. நான் இருக்கின்றேன். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.